நேசத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வந்தனங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆதரவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவிலும் ரெண்டு விடயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று, கௌசல்யா அவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியிலிருந்து விலகுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற டிசிசி கூட்டத்துக்கான கடிதங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இது சம்பந்தமான விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டிவிட்டு உள்ளே வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். எதிர்வருகின்ற டிசிசி கூட்டம் சம்பந்தமாக கடிதங்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது மட்டுமில்லாமல் அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரச நிறுவன உத்தியோகத்தர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க சொன்னால் அந்த டிசிசி கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்புதல் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் வந்து செய்திகளாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் எதிர்வருகின்ற 25ஆம் திகதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வந்து இடம்பெற இருக்கிறது. காலை 9 மணிக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து வடபகுதியினுடைய கடத்தொழில் அமைச்சராகவும் இருக்கின்ற சந்திரசேகரன் அவர்களுடைய தலைமையில் வந்து இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு ஜிஏயாக இருக்கிற பிரதீபன் அவர்கள் அனுப்பி வைத்த கடிதம் ஒன்று டாக்டர் archuna அவர்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார். இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்கப் போகிறீர்கள், இது சம்பந்தமான உங்களுடைய அத்தனை விடயங்களையும் 18ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் தேதிக்கு முன்பதாக அவர்களுடைய இமெயிலுக்கு வந்து அனுப்பி வைக்குமாறு சொல்லப்பட்டிருப்பதாக அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒரு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினருக்கு வந்து கதைக்க வேண்டிய அத்தனை விடயங்களும் இருக்கும். இவ்வளோ விடயங்கள் கதைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் ஊழியர்கள் அல்லது வந்து அரசு திணைக்களத்தினுடைய நிர்வாகிகள் ஏதாவது ஒரு தவறு விடுகின்ற பட்சத்தில் அவைகள் பற்றி கதைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி முதலே கடிதம் கேட்பது அப்படின்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் இன்னென்ன விடயங்கள் கதைக்கப்பட போகின்றன, இது பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம், அதுக்கேற்ற வகையில் தயாராக வாங்க அப்படின்னு சொல்லித்தான் ஒரு டிசிசி கூட்டத்தினுடைய விஷயத்தை வந்து கொடுக்க வேண்டுமே ஒழிய, நீங்கள் என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போகிறீர்கள் அதுக்கான விடயத்தை வந்து நீங்கள் இந்த இமெயிலுக்குள் இந்த டேட்டுக்குள்ள நீங்கள் அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி சொல்வது அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஒன்று. இது எப்படி இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இந்த விடயங்கள் இப்படி எடுக்கப்பட்டது அப்படின்றது வந்து இன்னமும் புரியவில்லை.
கடந்த டிசிசி கூட்டங்களில் கூட இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுவதற்காக அல்லது டாக்டர் archuna இங்கே வருவதை தடுப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டது. காவல்துறையினரை கொண்டு டாக்டர் archuna வை கைது செய்யப்பட்டு அப்படின்னு பல்வேறுபட்ட விதமான முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டது. இவற்றையெல்லாம் மீறி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் டிசிசி கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிசிசி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஜூம் கால் ஊடாக வந்து இடம்பெற்றிருந்தது. அந்த ஜூம் காலாக இடம்பெறுகின்ற அந்த வீடியோ பகிர்வுகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் கேட்டபொழுது அதனை வந்து குறிப்பிட்ட ஜிஏ இருக்கிற பிரதீபன் அவர்கள் கொடுக்கவில்லை. அதனால் அந்த டிசிசி கூட்டத்தில் என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna அவர்கள் வந்து மக்களிடம் வந்து சொல்லியிருந்தாலும், ஆனால் டிசிசி கூட்டம் அப்படின்றது வந்து இந்த மக்களுக்காக மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சொல்வதற்கான ஒரு இடமாக தான் இந்த டிசிசி கூட்டம் பார்க்கப்படுறது. அங்கே இருக்கிற அரச திணைக்கள உத்தியோகர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்க அதிபராக இருக்கலாம், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்ட தலைவராக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம். அங்கே இருக்கின்றவரிடம் பொதுமக்களும் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கான ஒரு இடமாகத்தான் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து அநேகம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இவ்வாறான விஷயங்களை வந்து இவர்கள் இப்படி ஈடுபடுவது அல்லது இந்த டிசிசி கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெளியே வராமல் அவற்றை தடுக்கின்ற வகையில் வந்து இப்படி செய்வது அப்படின்றது வந்து ஒரு அநாகரிகமான செயல். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து டாக்டர் archuna அவர்கள் வந்து ஏதாவது புதிதாக ஒரு விடயத்தை அங்கே கதைக்கின்ற பொழுது அல்லது வந்து ஒரு அரசு அதிகாரிக்கு எதிராகவோ அல்லது வந்து அரசாங்க நிறுவனத்தினுடைய அதிகாரிக்கு எதிராகவோ அல்லது எதிரில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிடமோ அல்லது வந்து அமைச்சரிடமோ கேள்விகள் கேட்டாலும் என்ற பயத்துக்காகவே இவர்கள் இப்படியான விஷயங்களை வந்து செய்திருப்பது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. 18ஆம் தேதி 3ஆம் மாசத்துக்கு முன்னர் வந்து நீங்கள் இந்த விஷயங்களை அனுப்புங்கன்னு சொல்கின்ற பொழுது இங்கே பிரதேச சபை தேர்தலுக்கான விடயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, இவற்றை பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து அமர்வுகள் இடம்பெறுகிறது, அந்த விடயங்களை பார்க்க வேண்டும். இவற்றுக்கு மீறி டாக்டர் archuna விடம் இவ்வாறான விடயங்களை கேட்பது அப்படின்றது வந்து எந்த வகையில் சாத்தியக்கூறான விடயம் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியவில்லை. பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசாங்கத்துடன் இணைந்து எங்களுடைய அரசாங்க அதிபரும் எப்படியான விஷயங்களை வந்து ஈடுபடுகிறார் அல்லது இவர்கள் எப்படி துணை போகிறார்கள், இந்த டாக்டர் archuna வோட ஊடாக இந்த பல விடயங்கள் வெளியில வந்துவிடுவோம் என்பதை வந்து தடுப்பதற்காக என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறார்கள், என்னென்ன முயற்சி செய்கிறார்கள் அப்படின்றத வந்து மக்களாகிய நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை காலமும் எந்த ஒரு டிசிசி கூட்டத்திலும் இப்படியான ஒரு விடயங்கள் வந்து கேட்கப்பட்டதே இல்லை. இந்த என்னென்ன விடயங்களை நீங்கள் பேச போறீர்கள் என்பதை வந்து எழுதி அனுப்புங்கன்னு சொல்லி எந்த ஒரு டிசிசி கூட்டத்திலும் கேட்டதற்கான வரலாறுகளோ சாத்தியக்கூறுகளோ இல்லை. இதுதான் முதல் தடவையாக இன்ன விடயங்களை பற்றி பேச போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கடிதம் எழுதி அனுப்பி இருப்பது இதுவே முதல் தடவையாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். இதைவிட சகோதரி கௌசல்யா தொடர்ச்சியாக டாக்டர் archuna வினுடைய அத்தனை வீழ்ச்சிகள் எழுச்சிகள் எல்லாவற்றிலும் தோளோடு தோள் நின்று பயணித்த ஒரு சகோதரி. சகோதரனுடைய பயணம் வந்து மன்னாரில் தொடங்கி இன்று வரை இந்த பிரதேச சபை தேர்தலில் நொமினேஷன் போடுவது வரை அத்தனை விடயங்களையும் வந்து குறிப்பிட்ட சகோதரி அவர்கள் தெளிவாக எல்லாவற்றையும் பொறுப்புணர்வோடு ஒரு தமிழ் மக்களுக்கு வந்து தன்னால் எவ்வளவுக்கு எவ்வளவு விஷயங்களை செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையும் பொறுமையோடு செய்த ஒரு சகோதரி கௌசல்யா அவர்கள். டாக்டர் archuna வந்து ஒவ்வொரு வழக்கிலிருந்து காப்பாற்றியது மட்டுமின்றி, ஒவ்வொரு பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றியது மட்டுமன்றி, எங்கேயாவது பொது வழிகளில் வந்து யாராவது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த இடங்களில் டாக்டர் archuna கோவப்படுகின்ற பொழுது அவற்றிலிருந்த டாக்டர் archuna வை பாதுகாப்பதிலிருந்து எல்லாவற்றையுமே செய்த ஒரு பெரிய பெருமை சகோதரி கௌசல்யாவை சாரும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ரெண்டு வீடியோ பகிர்ந்திருக்கிறேன். டாக்டர் archuna வுக்கு கிடைத்த இந்த சகோதரியாக இருக்கலாம், இந்த தோழியாக இருக்கலாம், இதை போல வேறு எவருக்குமே வந்து கிடைக்காத ஒரு உறவு தான் சகோதரி கௌசல்யா. எந்த விதமான சுயலாப நோக்கமும் இல்லாமல் தன்னை பற்றி எவ்வளவோ ஏளனமாக, எவ்வளவோ கேவலமாக, எவ்வளவோ பேர் எவ்வளவோ தூற்றலாக எவ்வளவோ சொல்லி யார் என்ன சொன்னாலும் நான் டாக்டர் archuna பின்னால் பயணிப்பேன் அப்படின்ற பொழுது நிச்சயமாக அந்த சகோதரியை நாங்கள் இந்த இடத்துல தொடர்ச்சியாக நாங்கள் வாழ்த்துவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வேளையில் அண்மையில் இடம்பெற்ற இந்த பிரதேச சபை தேர்தலுக்கான நாமினேஷன் போடுகின்ற பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய மாநகர சபைக்கு சகோதரி கௌசல்யா அவர்கள் தான் பொறுப்பாக இருந்து அவருக்கு கீழே தான் வந்து இந்த வாக்குகளுக்காக நாமினேஷன் கூட போடப்பட்டது. ஆனால் அங்கே வந்து திட்டமிட்ட படி இந்த நாமினேஷன் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த நிராகரிக்கப்பட்டதன் விளைவாக கௌசல்யா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட கவலைகளாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வலையொலிகளில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு சில புகைப்படங்கள் வெளியிட்டது. இதனாலேயும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கலாம். என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதன் டாக்டர் archuna அவர்கள் வந்து சகோதரி கௌசல்யா அவர்களை வந்து தன்னுடைய கட்சியினுடைய பணிகளிலிருந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம் காரணமாக அல்ல தனிப்பட்ட காரணமாக அவரை வந்து அவருடைய பணிகளிலிருந்து நீக்குவதாக முகநூலில் வந்து பகிர்வை பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையில் இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான விளக்கங்கள் வந்து வருகின்ற காலங்களில் தெரியும். இதுக்கான காரணத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்வார். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் கௌசல்யா அப்படின்ற அந்த சகோதரி ஒரு தங்க பெண்ணாகவோ அல்லது சிங்க பெண்ணாகவோ எப்படி வேணுமென்றாலும் அழகான பெயர்களை சொல்லி அந்த சகோதரியை வந்து நாங்கள் வாழ்த்துவதற்கு எங்களுக்கு வயசு இருக்காது தெரியவில்லை. ஆனால் வாழ்த்தத்தான் வேணும், வேறு வயசு வேறு வழியே இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் எங்களுடைய கண்ணூடாக நாங்கள் பார்க்கின்றோம். அது எந்த நேரமாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம், ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து ஒரு பொறுப்புணர்வோடு அந்த தன்னுடைய வயசை மீறிய பொறுப்புணர்வோடு சில விஷயங்கள் அனுபவங்கள் இல்லாவிட்டாலும் அவற்றையெல்லாம் படித்து பொறுப்புணர்வோடு செய்து கடந்து வருவது அப்படின்றது வந்து உண்மையில வந்து வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுயேட்சை குழு ஆரம்பித்த காலத்திலிருந்து சுயேட்சை குழுவிலிருந்து இதுவரை இடம்பெற்ற அத்தனை வெற்றிகள் தோல்விகள் எல்லாவற்றிலும் வந்து டாக்டர் archuna வோடு பயணித்த அந்த சகோதரி வந்து உண்மையில வந்து போற்றுதற்குரிய ஒருவராக இருக்கிறார். இந்த வேளையில இந்த விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது சகோதரி கௌசல்யாவோ மீள்பரிசீலனை செய்து, ஏன்னு சொன்னால் தனியொருவராக நின்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் பயணிக்க முடியாது. 9 பேராக ஆரம்பித்த இந்த சுயேட்சை குழு ஒவ்வொருவருடைய துரோகத்தாலும் உடைந்து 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 அதுக்கப்புறமா சகோதரி கௌசல்யாவும் தானும் மட்டுமே என்று சொல்லி இந்த இருவரோடு மட்டுமே நகர்ந்து கொண்டிருந்த இந்த சுயேட்சை குழு இப்போ வந்து இப்படியான நிலைமையில இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தாலும் சகோதரி கௌசல்யாவும் டாக்டர் அர்ச்சுனாவும் இது சம்பந்தமாக தீர ஒரு முறைக்கு பல முறை கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து அதுக்கப்புறமாக இருவருமே இணைந்து இந்த கட்சியை வளர்ப்பது மட்டுமில்லாமல் தமிழ் மக்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அல்லது தமிழ் மக்களினுடைய விருப்பங்களை வந்து அல்லது தமிழ் மக்களுக்கான கோரிக்கைகளை வந்து பாராளுமன்றத்திலும் சரி, இந்த பிரதேச சபைகளிலும் சரி, அல்லது வந்து எங்களுடைய வடமாகாண அபிவிருத்தி கூட்டங்களிலும் சரி, அல்லது வடமாகாணத்தினுடைய யாழ்ப்பாண கச்சேரியிலும் சரி, அல்லது அங்கே இருக்கின்ற அரசாங்க அதிபர்களிடம் சரி, இந்த அரசாங்க உத்தியோகத்தர்களிடம் சரி, சரியான முறையில் கொண்டு போய் அவர்களை வழி நடத்தி அவற்றை பெற்று மக்களுக்கு வந்து கொடுத்தார்கள்னு சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கும் வந்து அது சிறப்பாக பயனடைவார்கள். அது மட்டுமில்லாமல் ஊசி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட மக்களிடம் வந்து சென்றது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வேண்டாம் என்றவர்கள் இன்று வந்து டாக்டர் archuna தான் சிறந்த ஒரு மனிதர் என்று சொல்கின்ற நிலைமைக்கு டாக்டர் archuna ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அண்மையில் வந்து அவருடைய கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கிறது அல்லது அவருடைய வாய் கட்டப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து மக்களாகிய எல்லாருமே புரிந்திருக்கின்ற ஒரு விஷயம், டாக்டர் archuna ஏதோ ஒரு நல்லது செய்கிறார், இவற்றை வந்து இந்த அரசாங்கம் மூடி மறைக்கிறது அப்படின்றதையும் அந்த மக்கள் புரிந்தவர்களாக இருக்கிறார். இந்த வேளையில் சகோதரி கௌசல்யாவும் டாக்டர் அர்ச்சுனாவும் இது சம்பந்தமாக கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள் சொன்னால் நல்ல விஷயமாக இருக்கும் அப்படி என்பதே மக்களினுடைய ஆசையும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.